திருப்பத்தூரில் இருக்கோம். ஸோ ராஜா சார் வந்திருக்காரு ஃபீல்டுக்கு. Selvam sir, Venkatesan sir and Murugesan sir அவங்க ஃபீல்டு. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ரூட்ஸ் ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்கோம். கீழே granules and soil care liquid கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேவாக வந்து ஆல்டர்னேட்டிவாக ஒன்று வந்து பெஸ்டிசைடுக்கு crop care gold, neem and stick 90 ஒரு ஸ்ப்ரேவும், ஒரு 3 டேஸ் கேப் விட்டு திரும்ப அக்ரிக்ரோ ஹியூமிக்கு ஸ்ப்ரே மாற்றி மாற்றி நியர்லி ஒரு 15 டேஸ் கொடுத்ததுக்கப்புறமா ரொம்ப முடக்காக இருந்தது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாகி வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இப்போ வரத்து ஃப்ரெஷ்ஷாக வரத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். புது அரும்பு அருமையாக வருது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இருந்ததெல்லாம் இப்போ கன்வெர்ட் ஆகிட்டு வர ஆரம்பிக்குது. ஸோ நல்லா அரும்பு எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ விவசாயி ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. ஃபுல்லாக மல்லி தோட்டம் தான். ஸோ இப்போ இங்கே நியர்பை ஃபார்மர்ஸும் கேட்டிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு 1 வீக்குள்ளே நியர்பை ஃபார்மர்ஸ்க்கு மல்லிகையும் கொடுக்குறோம்.